உமர் இப்னுல் கத்தாப் রাদিয়াল্লাহு அன் கன்னியவிக கனபித்தோர் இந்த உம்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்குப் பிறகு அபூபக்கருக்குப் பிறகு மிக கண்ணியமான மனிதராக நாம் நம்பிக்கை கொண்டிருக்க கூடியவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் முஃமின்களின் அமீர் அவர்கள் ஷாம் கைப்பற்றப்படுகிறது அபு உபைதாவுடைய தலைமையில் இந்த ஷாம் பைத்துல் மக்ดิஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா யூதர்கள் சொல்கிறார்கள் மஸ்ஜிது உங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய நுழைந்தால் தான் அவர்களிடத்திலே இந்த சாவியை ஒப்படைப்போம் இருக்கக்கூடிய தன்னுடைய வேலையாளை அழைத்துக் கொண்டு ஷாமை நோக்கி தனியாக ஒரே ஒரு வாகனத்தில் பயணம் செய்கிறார்கள் அவருக்கும் வேலையாளுக்கும் உள்ள நிபந்தனை சில மைல் தூரம் நான் சில மைல் தூரம் நீ மேலே நான் கீழே நான் மேலே நீ கீழே இப்படித்தான் என்னுடைய பயணம் ஷாமை அடையும் வரை சாமி நெருங்குகிறார்கள் வைத்துக்கு நெருக்கமாக வரும்போது யூதர்கள் எல்லோரும் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளரை பார்ப்பதற்காக இந்த முஸ்லிம்களுடைய அம்மையை பார்ப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த நேரத்தில் ஒட்டகத்தின் மேலே இருக்கக்கூடிய தருணம் அவருடைய வேலையாளுக்கு அமர் கீழே ஒட்டகத்தை இழுத்து இழுத்துக்கொண்டு நடந்து வருகிறார் சகாபாக்களும் யூதர்களும் வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அந்த இடத்திலே கொஞ்சம் சகதி இருக்கிறது அமர் தன்னுடைய செருப்பை எடுத்து தன்னுடைய தோள்பட்டில் வைத்துக் கொண்டு ஒட்டகத்தை இழுத்துக் கொண்டு ஓடி வருகிறார் காலெல்லாம் சகதி படுகிறது இந்த நிலையை பார்த்தா அபிதா ஓடி வருகிறார் அமரே ஹலீஃபாவே இதோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்கள் ஆடையில் அத்துணை தையல்கள் கிழிந்த நிலையில் நீங்கள் சகதியோடு செருப்பை சுமந்து கொண்டு ஒட்டகத்தை இழு ஒட்டகத்தில் ஆடையை மாற்றலாம் உங்களுடைய நிலைமையை மாற்றிக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள் அபு சொன்னார் அபு உபைதாவே உபைதா அவர்களுக்கு மட்டும் சொன்ன செய்தி அல்ல இந்த ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய ஆழவான செய்தி அது இதை மறந்தவர்கள் மறக்கடிக்கப்படுவார்கள் இந்த பூமியில் இருந்து

இஸ்லாம் அல்லாத வேரொற்றை கொண்டு வேறொன்றை கொண்டு தன்னுடைய வாழ்விற்கு கண்ணியத்தை தேடுவாரோ அது அவருக்கு இழிவைத்தான் தரும் மீண்டும் சொல்கிறேன் அந்த வார்த்தையை சொன்னார்கள் அல்லாஹ் இழிவாக இருந்த எம்மை இஸ்லாமை கொண்டு யார் யாரொருவர் இஸ்லாம் அல்லாத வேறொன்றை கொண்டு தன்னுடைய வாழ்வில் கண்ணியத்தை தேடுவாரோ அது அவருக்கு இழிவைத்தான் தரும் செல்வம் அல்ல கண்ணியம் பதவி அல்ல கண்ணியம் உலகத்திலே உயர்வு அல்ல கண்ணியம் உலகம் எல்லாம் போற்றுவது அல்ல கண்ணியம் எம்முடைய கண்ணியம் இஸ்லாமில் எம்யம் எம்முடைய கண்ணியம் அல்லாஹுடைய நம்பிக்கையில் தூதரை பின்பற்றுவதை இதில் தேடுகிறோம் நாம் எல்லாம் இந்த ஈமானை வெளிப்படுத்துவதற்கு கூட எம்முடைய தயங்குகிறது முஸ்லிம் என்ற தோற்றத்தில் எம்மை காட்டுவதற்கு கூட தயங்குகிறோம் பதுங்குகிறோம் ஏன் எம்மை கண்ணியமாக அவர்கள் பார்த்துவிட மாட்டார்கள் என்ற காரணத்தால் பெயர்களை மாற்றிக் கொள்கிறார்கள் தோற்றங்களை மாற்றிக் கொள்கிறார்கள் உருவங்களை மாற்றிக் கொள்கிறார்கள் தன்னை மறைத்துக் கொள்கிறார்கள் தன் மூமின் என்று வெளிப்படுத்துவதற்கு இந்த உலகத்திலேயே கண்ணியமாக வாழ வேண்டியவர்கள் கண்ணியத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் பாதுகாப்பாளாக அல்லாஹ் கண்ணியத்தை தருவானாக அல்லாஹ் எமக்கு உதவி செய்வானாக அல்லாஹ் ரப்புலாலமின் நம்முடைய சமூகத்தை பலப்படுத்துவானாக